இது அமுல்படுத்தினதை நம்ம க- கலைஞர் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சொல்லி அமுல்படுத்தினாரு. ஆனால் இப்போ இருக்கிற ப- பிரதமர் மோடி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தரமாட்டேங்கிறாரு. நம்ம இங்கேருந்து ஜிஎஸ்டி வரி கட்டுறோம், பதினெட்டு பெர்சன்டேஜ் வரி கட்டுறோம். ஆனால் அவர் வந்து நமக்கு ரெண்டு பெர்சன்டேஜ் வரி தான் தராரு. அதையே நம்ம முழுசாக தர்றதில்ல. ஆனால் இதே ஆளு அவங்க ஸ்டேட்டில் இருக்கிற குஜராத்துக்கு வேணுங்கிற பணம் நிதி தராரு, பீகாருக்கு தராரு.
தராரு.
ஏன்னா அதெல்லாம் கூட்டணி ஆட்சி, அவங்களுக்கு அவங்களோட தயவு தேவைங்கிறதுனால அவங்களுக்கு தராரு. ஆனால் தமிழ்நாட்டுக்கு நம்ம வந்து நீங்கள் நம்ம யாருமே தமிழ்நாட்டில் மோடி அரசை ஏற்றுக்கல. ஏற்றுக்காததுனால நம்மளை வந்து வஞ்சிக்கிறாரு. அதை தொடர்ந்து வஞ்சிக்கிறத வந்து இந்தியாவிலேயே போராடி தனி மனிதனாக போ தனி முதல்வராக போ போராடி வெல்றது நம்ம திராவிட மாடல் ஆட்சி முதல்வர் ஸ்டாலின் தான். இந்த ஸ்டாலின் கரத்தை நீங்கள் திரும்பவும் வலுப்படுத்துனீங்கன்னா எல்லா முதல்வர்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆ சரிங்க சார்.
அனைத்து முதல்வரையும் ஒன்றா சேர்த்து மோடியை என்ன செய்தின்னு கேட்டுருவார். இதுக்கு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நிச்சயம் நூறு நாள் வேலை எப்பொழுதும் வந்தது மாதிரி கண்டிப்பாக வரும், பணம் பூரா வரும். இதுதான் உண்மை. நீங்கள் வந்து நூறு நாள் வேலை திட்டத்தை தரலன்னு சொல்லி நீ எங்களை குறை சொல்லாதீங்க, நாங்கள் கொடுப்போம். அதான் உண்மை.